ஏண்டியம்மா, நல்லா தலைய சீவி நல்லா பொட்டெல்லாம் வச்சு இருக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி எனக்கே நான் வந்துச்சுன்னு இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கிறவ?
அதான் நானும் வந்ததுல இருந்து சொல்லணும்னு நினைச்சேன். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா பழசு என்ன திரும்பியா வரப்போகுது? இனி வாழ்க்கை புதுசா அமைஞ்சு போச்சு. இனி என்னத்தை பத்தி யோசிச்சு என்ன ஆக போகுது? ஒழுங்கா எந்திரிச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் நட, நல்லா பேசு, வாய் விட்டு சிரி. அதெல்லாம் சிரிச்சாலே நல்லா ஆயிடும்.
ஆமா ஆமா, வாய் விட்டு சிரிச்சாலே நோய் விட்டு போயிடும். என் வீட்டுல எல்லாம் என் புருஷன் சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா நோய் மட்டும் இல்ல, அவரை விட்டுக்கிட்டு நானுமே ஓடி போயிருவேன் போல இருக்கு. அந்த அளவுக்கு சிரிப்பு சிரிப்பது என் புருஷன். அப்படி அப்பா, இவளை சிரிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுடா எங்களுக்கு.
அம்புட்டு தான் சிரிச்சு கல கலன்னு இருமா, எதை பத்தி யோசிக்காம. அப்பாவும் நானும் இருக்கோம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். சரியா?
ஆமா சரோசா, அண்ணன் ஏதோ காசு ஏற்பாடு பண்ண போறேனாரு, போன் பண்ணாரா?
இல்லம்மா, இன்ன வரைக்கும் ஒரு போனும் இல்ல. போயிருக்காரு. நம்ம பாட்டுக்கு சும்மா போன் போட்டுக்கிட்டு இருந்தா அவருக்கும் எரிச்சலாகும், அதான் கூப்பிடல.
ஆமா ஆமா, ஆம்பளைங்க என்ன நம்மள மாதிரி ஒரு நிலையில இருக்காங்க. அங்க போகணும் இங்க போகணும், வேலை வெட்டியை பார்க்கணும், பார்க்குறவங்களுக்கு பதில் சொல்லணும், ஊருப்பட்ட இது.
இப்ப நாளைக்கு கூட்டிட்டு வந்தாலும் இப்ப எங்க இருப்பீங்க? எங்க இருப்போம்? எங்களுக்கு என்ன சொந்தமா சோழியா இல்ல ஒட்டா வரவா? யாரும் இல்ல. அனாதமாய்த்தான் நானும் அவரும் இருக்கோம். என்ன பண்றது, நம்ம வீட்டுல தான் இருக்க வைக்கணும். நம்ம ஊர்க்காரிங்க சும்மாவே ஆயிரம் நொண நொட்ட சொல்லுவாளுங்க. நம்ம ஊர்ல போய் வச்சா எதுவும் சொல்லுவாளுகளேம்மா.
என்னக்கா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? அவளுக்கு வாய்க்கு பயந்துக்கிட்டு புள்ளைய எங்க கொண்டு போய் வைக்க சொல்ற? என்னைக்கா இருந்தாலும் பேசுற வாய் பேசதான் செய்யும், பாடுற வாய் பாடதான் செய்யும். அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தா நம்ம உயிர் வாழ முடியுமா? ஏன் அவ வீட்டுல அவ புள்ள என்ன ஒழுங்காவா இருக்குதுங்க? அவ என்னென்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கன்னு யாருக்கு என்ன தெரியாமையா இருக்கு? கம்முன்னு இருங்கக்கா, பேசுறவ பேசிட்டு போறா, அவ வாய்க்கு அவளா கொஞ்ச நாள் இருப்பான், அதுக்கப்புறம் இது விட்டா இன்னொன்னு அப்படின்னு போய்கிட்டே இருப்பாளுக. இதையேவா காலம் முழுக்க நினைச்சுக்கிட்டு இருப்பாளுக.
புரணி பேசுற ஊர்க்காரிங்க வாயை அடைக்கவா முடியும்?
அட விடுடி, பேசுனா நீ சொல்லு. ஆமா இப்ப என்ன அதுக்கு என்ன அப்படின்னு கேளு.
பாவம் அப்பாவும் அம்மாவும் இவங்கள நான் இவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்கேன்னு இப்போதான் எனக்கு தெரியுது. சீ, என்ன நினச்ச எனக்கே கேவலமாக இருக்கு. உயிரோட தப்பிச்சதுக்கு பதிலாக செத்திருந்தா கூட ஒரு நாள் கண்ணீர் விட்டு அவங்க நிம்மதியாக இருந்திருப்பாங்க. என்னங்க என்னங்க ஏங்க கூப்பிட கூப்பிட காதுல விழுகுதான்னு பாத்தியா இந்த ஆளுக்கு? அசோக்கு, டேய் அசோக்கு.
சோக்கா, என்னடி புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுற?
பேர எதுக்கு வச்சிருக்கு? பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு தானே வச்சிருக்குது.
அடிபாவி, இன்ன வரைக்கும் என் ஆத்தாலாம் எங்க அப்பா பேரு வாக்காளர்கிட்ட கேட்டா கூட எங்க அப்பா பேரு சொல்லாது. அப்படி வளர்ந்த ஊருல நீ என்ன அடி உன் புருஷனை அதுவும் என்னைய பார்த்து பேர் சொல்லி கூப்பிடுற?
என்ன என்ன எம்பிட்டு நேரம் என்னங்க என்னங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது?
அட அங்கிட்டு இந்த மோட்டார் இதுல கழுந்து விழுந்துருச்சு, அதை தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இம்புட்டு ஒரு ஆர்ப்பாட்டமா?
ஆமா ஆமா, நான் ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
சரிடி அம்மா, இப்ப என்ன ஆச்சு, எதுக்கு கத்திக்கிட்டு வரவ?
இங்க பாருங்க, உங்க அம்மா பண்றது எதுவும் சரியில்லை.
அத்தாடி அத்தா, mamiyar marumagal சண்டையா? இத்தனை வருஷம் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு இருந்தேன். இப்ப ஏன்டா கல்யாணம் ஆனிச்சுன்ற அளவுக்கு மாமியார் மருமகளும் சேர்ந்து என்னை பாடா படுத்தி எடுக்கிறாளுகளே.
யோ, என்னைய அப்படியே நின்னுகிட்டு இருக்க?
ஆத்தி, முதல்ல பியார் சொல்லி கூப்பிட்டா இப்போ யோவுன்றா, இன்னும் கொஞ்ச தூரம் போனா வாடா போடான்னு சொல்லுவாளே. இந்த இருடி அம்மா, இந்த வந்துடுறேன். ஏண்டி அம்மா என்ன ஆச்சு, ஏன் இம்புட்டு கோவம்?
உங்க அம்மா இன்னைக்கு அந்த சங்கரண்ணா வந்தாங்க, என்ன வேலை பார்த்து விட்டுச்சு தெரியுமா?
ஐயோ, நான் தானே சொல்லிட்டு வந்தேன் அவங்க கிட்ட.
அப்பாடி அப்பா, நானும் எப்படி எப்படியோலாம் ஆளுங்களை பார்த்துருக்கேன். உங்க அம்மா எச்சு கையில காக்கா ஓட்டாது போல இருக்கே.
சரி விடு, அவங்க வயசுக்கு அப்படி இருக்காங்க.
அவங்க வயசுக்கு இம்புட்டு விவரமா இருக்காங்கன்னா இன்னும் என்ன மாதிரி வயசுல எல்லாம் என்னென்ன வேலை பார்த்துருப்பாங்க. ஆத்தடியாத்தா, என்னாலெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. கஷ்டம்னு வந்து கெஞ்சுறவங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுக்கறதுல நம்ம என்ன குறைஞ்சா போயிட போகிறோம்? எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், இறக்கிற கேணி தான் ஊருன்னு. இப்படி இறக்காம எல்லாத்தையும் சேர்த்து வச்சு என்னத்தை பண்ண போகிறாங்க?
சரிடி அம்மா, கோவப்படாத சரியா? ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
என்ன பண்ண போறீங்க? உங்க அம்மா எது பேசினா சிங் சங் சிங் சங்னு சும்மா இதுதானே அடிக்க போறீங்க?
என்னடா உங்க ஆத்தா இன்னைக்கும் இன்ன வரைக்கும் வராம இருக்கா? ஒருவேளை இன்னைக்கும் அங்கேயே டேரா போட்டுருவாளோ?
ஐயோ, மறுபடியும் இந்த அப்பா ஆஸ்கா குஸ்கா மாதிரி இன்னைக்கு கிசுக்கி கசுக்கான்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்து நம்மள சாவடிக்காம விடாது போலயே.
தேவனே, உங்க ஆத்தா எங்க வேணாலும் போட்டு என்ன வேணாலும் ஆட்டும்டா. ஆனா உன்னைய நான் பட்டியும் போட விட மாட்டேன்டா, உன்னைய பட்டியும் போட விட மாட்டேன். இன்னைக்கு புதுசா ஒரு டிஷ் பாத்துட்டு வந்திருக்கேன். ஆத்தியா போத்தியா கீமா, அப்படி ஒரு டிஷ் பாத்துருக்கேன்டா. பார்க்கும்போது சும்மா நாக்கு ஊறணுச்சு. அதை மட்டும் செஞ்சு கொடுத்தேன்னு வச்சுக்க, தேவாமிர்தமா உன் வாயில லபக்கு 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 இறங்குடா மவனே.
ஐயோ, சொல்லும் போதே தலை சுத்துது. இதுவே செஞ்சு கொடுத்தா என் கதி என்ன ஆகுமோ? முடியாது ராஜ் அரவிந்த், முடியாது. முதல்ல அம்மாவுக்கு போன போட்டு இங்க நடக்கிறதுல சொல்லணும்டா. இல்லைன்னா உன் உசுருக்கு உத்தரவாதம் இல்லடா.
என் வாழ்க்கையில பல வருஷம் அவங்க வீட்டுல தான் பண்ண அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சேன். இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம்னா கூட உதவுறதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. நான் கூட நினைச்சேன், முதலாளி வீட்டுல ஒரு கஷ்டம்னா முன்னாடி ஓடி போய் அவங்க வீட்டுல என்னென்ன புழுக்க வேலையெல்லாம் பார்த்துருக்கேன். பாம்பு வந்துருச்சுனாலும் சரி, பல்லி வந்துச்சுனாலும் சரி, அவங்க உயிரை காப்பாத்தணும்னு எத்தனை நாள் பணைய வச்சு அவங்கள காப்பாத்திருக்கேன் அந்த பூச்சி பட்டாங்கிட்ட இருந்து. இன்னைக்கு என் புள்ளைக்கு இப்படி ஆணுச்சுனோனையும் மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண உன் புள்ள எக்கேடா கெட்டு போன எனக்கு என்னன்றாங்க.
இப்பதான் புரியுது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சேன், ஆனா அது பால் இல்ல கல்லுன்னு நிரூபிச்சுட்டாங்க. எப்பயும் முதலாளி முதலாளி தான், தொழிலாளி தொழிலாளி தான் அப்படின்னு புரியாம வச்சுட்டாங்க. நம்ம குடும்பத்துல ஒருத்தரா நினைக்கிறோம், அவங்க நம்மள ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். யாரு என்ன சொன்னாலும் சரி, என் பிள்ளைக்காக நான் தானே கடன்படணும், நானே பாத்துக்கிறேன். ஒரு கஷ்டம்னா கூட நம்மெல்லாம் ஊர்க்காரவங்க வீட்டுல போய் அம்பிட்டு இழுத்து போட்டு பார்ப்போம். ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னு ஊர்க்கார பையன் ஒருத்தன் வந்து கேட்கறானா. சரி, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டோம், யார்கிட்டையும் 10 ரூபா கூட கிடைக்கல. இப்போ என்ன பண்றது? அதான் சரி, புள்ள கல்யாணத்துக்குன்னு ஒரு 2 பவுனு சேர்த்து வச்சிருந்தோம், அதை வித்தோ இல்லை அடகு வச்சோ என் பிள்ளைய காப்பாற்றணும். என் பிள்ளையோட கல்யாணத்துக்காக சிறுக சிறுக 2 பவுனு சேர்த்து வச்சு இந்த பவுனு அவளோட வாழ்க்கையோட சந்தோஷத்துக்காக செலவழியும்னு பார்த்தா கடைசியில் அவளை உயிரை காப்பாத்துறதுக்கு தான் உதவும்னு இருக்குது. சரி, போனா போயிட்டு போகுது, இது போனா சம்பாரிச்சுக்கலாம், புள்ள உசுரை காப்பாற்ற முடியுமா? எடுத்துக்கிட்டு போய் வித்த அடகு வச்ச என் புள்ளைய நான் காப்பாத்துறேன். ஏயா சங்கரு. தலைவரே வாங்க. இருக்கட்டும்பா. என்னப்பா புள்ளைக்கு இப்ப எப்படி இருக்கு? நல்லா ஆயிட்டாங்க தலைவரே, நல்லா இருக்கா புள்ள. அப்பா எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஏற்கனவே நான் தீர்ப்பு சொல்லக்கூடியாத அளவுக்கு சொல்லிவிட்டேன். அதனால பெரும் பிரச்சனை வந்து நேத்து எல்லாரும் குச்சி கம்போட அவங்க வீட்டுக்கு போயிட்டோம் சண்டை போடணும்னு. படுபாவி வீட்டை பூட்டிவிட்டு போயிட்டா. இல்லைன்னு வச்சுக்க, இன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு அவளை கட்டி 3 பத்தி தொங்க விட்டுருப்போம். விடுங்க தலைவரே, போய் தொலைறாங்க. ஆனா என் பிள்ளைக்கு பண்ணின பாவத்துக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் அவங்க பதில் சொல்லுவாங்க. அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன். கவலைப்படாதே சங்கரு, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், சரியா? சரிங்க தலைவரே. உள்ள கூட யாரெல்லாம் இருக்கா? இப்பயா இந்த பத்திரகாளி அக்கா, அப்புறம் அமுதா, சரோசா எல்லாரும் தாக்கா இருக்காங்க. சரியா. புள்ளைய வீட்டுக்கு எப்ப கூட்டிட்டு வர்றது? நாளைக்கு கூட்டிட்டு வந்துருவோம். சரிப்பா, கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் வாரோம். சரிங்கய்யா. சரி, அப்ப நான் வாரேன்யா, புள்ளைய கேட்டேன்னு சொல்லு. சரி சரி, இனிமே தாமதிக்க வேணாம். சீக்கிரம் அந்த பைனான்சர் கிட்ட போய் இந்த நகையை கொடுத்து காசை வாங்குவோம். மணி ஆயிடுச்சுன்னா பூட்டிக்கிட்டு போயிட போறாங்க.
என் புருஷன் தான் போன்ல. இப்பதான் உன்னை பத்தி நினைச்சேன், அதுக்குள்ள நீயே கூப்பிட்டுட்ட பாரு. 100 ஆயுசு உனக்கு.
அம்மா எங்கம்மா இருக்க? எப்பம்மா வர?
அடே என்னடா அரவிந்த், ஏன்டா அழுவுற எப்படி?
அம்மா நீ என்னம்மா அங்க பண்ணிக்கிட்டு இருக்க? வாம்மா.
ஏய், இங்க வித்யா அக்காவுக்கு உடம்பு சரியில்லடா, ஆஸ்பத்திரியில இருக்கேன்னு சொல்லிவிட்டு தானே வந்தேன். அப்புறம் ஏன் அழுகுற? உங்க அப்பா ஏதோ அடிச்சாரா? உங்க அப்பா அடிக்க மாட்டாரே, நீங்களே திருப்பிக்கிட்டு அடிச்சு விடுவ உங்க அப்பனே.
அம்மா, இந்த அப்பா சமைக்கிறேன்னு சொல்லி அதுக்கா குசுக்கா கிசுக்கானு என்ன கன்றாவியெல்லாம் செய்துமா? திங்க முடியலம்மா, நீ வாம்மா. இல்லைன்னா என்னையும் கூட்டிக்கிட்டு போம்மா.
அட பாவி பயலுகளா, சோத்துக்கு தான் இந்த ஒரு ஒப்பாரியா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். நாளைக்கு வந்துருவேன்டா அம்மா, ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்க சரியா?
இல்ல, என்னால முடியாதும்மா. நீ வாம்மா. நீ வந்தாதான் நான் சாப்பிடுவேன். நீ வந்தாதான் நான் தூங்குவேன். நீ வாம்மா.
சரி சரி, இப்ப என்னமோ சின்ன நொட்டை மாதிரி தான் அழுதுகிட்டு இருப்ப. வீட்ல இருந்து அம்மாவை சீண்ட மாட்டேன். கொஞ்சம் தூரம் வந்தா தான் போதும், அம்மா அம்மா அம்மான்னு உயிர் எடுப்ப. சரி வார இரு.
வாம்மா, வாம்மா. என்னடி என்ன ஆச்சு?
ஐயோ, இந்த மனுஷன் சமைக்கிறேன்னு சொல்லி இந்த பயலை பாடா படுத்துவது போல. இந்த பையன் ஒரே அழுக, அம்மா வாமா வாமான்னு. எனக்கு உயிரே இல்லடி. ஐயோ, என்ன பண்றதுனே தெரியல.
அதான் இப்ப புள்ள பொழைச்சுக்கிட்டாலே இனி என்ன பிரச்சனை? இந்த வெளியே போனவரு இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. நீ இந்த அக்காவோட கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
ஏ என்னடி சொல்ற? எப்படி ஒத்தையில இருப்ப? அதுவும் இல்லாம ரூம்ல லேடிஸ் மட்டும்தான் இருக்கணும். அந்த அண்ணனையும் வெளியே படுக்க வச்சிடுறாங்க. அப்புறம் எப்படி நீ ஒத்தையில கிடப்ப?
ஒரு ராத்திரி தானே, நான் இருந்துக்குவேன். அங்க பாவம் சின்ன பையன் அழுவும் போது அதை விட்டுப்புட்டு இங்க உக்காந்துக்கிட்டு இருக்கேன்ற. நீ கிளம்பு.
ஆ சரிடி, சரி பார்த்து பத்திரமா இருந்துக்குவ தானே?
அட அவர் வந்துருவாருடி. வந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன கவலை? ஒரு சத்தம் வச்சா அவர் வந்துருவாரு. நீ போயிட்டு வா.
டேய், இம்புட்டு தைரியமா ரூம்ல, அதுவும் ஹோட்டல் ரூம்ல வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சது சோழிய ஒரே தான் முடிச்சு போடுண்டா. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுடா. முளைச்சு 3 இலை விடல, உனக்கெல்லாம் எது கேக்குது? ஆமா, நாங்க முளைச்சு 3 இலை விடல, நீங்க மட்டும் 30,000 இலை விட்டுட்டீங்களோ? ஆமா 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 ஆமா, நீங்க ஒரு அப்பா தானே. அப்பா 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 அப்பா. ஏ அடிச்சு புடுவேன் பாத்துக்க, அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தானா. என்னதான் இருந்தாலும் உனக்கு இன்னும் ஒரு 8 மாசம் இல்ல 7 மாசத்துலயே ஒரு குழந்தை வந்துரும். அதுக்கப்புறம் அப்பா அப்பா அப்பான்னு அந்த குழந்தை உன்னை சுத்தி சுத்தி வரும், அப்படித்தானே? ஏய் கடுப்பேத்தாதடா, ஏற்கனவே மண்டை கடுப்புல இருக்கேன். சரி, அந்த சர்வன் கிட்ட சொல்லிட்டு ஏதாவது சைட் டிஷ் கொண்டு வர சொன்னியா? அதெல்லாம் கொண்டு வர சொல்லிட்டேன். அம்மா உள்ள ரூம்ல தூங்கிட்டு தானே இருக்காங்க, எந்திரிக்கல? அதெல்லாம் நல்லா மூக்க பிடிக்க சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் எந்திரிக்கலாம் இல்ல. அதனால நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.
அவ வேற செத்து போயிட்டான்னு இந்த தங்க வேற பைத்தியம் பிடிச்சி அலைஞ்ச.
அவளுக்கு போன போட்டு சொல்லுவோம், அது உசுரோட தான் இருக்குன்னு. நீங்களாமா? நான் கூட யாரோ எவரோ நினைச்சு பயந்துட்டேன். ஒரு ரூம்ல ஒரு சின்ன குண்டூசி விழுந்தா கூட அந்த பேய் வந்துருச்சோ அப்படி இப்படின்னு பயப்படுறதா இருக்கு. ஏ ரொம்ப பயந்தெல்லாம் சாவாதடி. அந்த சிரிக்கி இன்னும் உசுரோட தான் இருக்காளாமா, இன்னும் போயெல்லாம் சேரல. நீ இது பயந்துகிட்டு கிடக்காத.
மாமியார் யார்கிட்ட எப்படி பேசிட்டு இருக்காங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, இப்பதாம்மா என் நெஞ்சில பாலை வாத்தீங்க. இன்ன வரைக்கும் உசுறு போய் உசுறு வந்துகிட்டு இருந்துச்சு. எந்த நேரத்துல எவன் வருவான், எந்த நேரத்துல தூக்கி போட்டு மிதிப்பான், எந்த நேரத்துல அந்த பேய் வந்து என்னைய கொத்தோட தூக்கிக்கிட்டு போயிருமோன்னு நினைச்சு பக்கு பக்குன்னு இருந்துச்சுமா. ஏதோ நெருப்பு மேல இருக்க மாதிரி. இப்பதான் போன உசுறு திரும்ப வந்துச்சு. ஐயோ அப்பா. அது மட்டும் இல்லடி, வயிற்றுல ஒன்று இருந்துச்சு, அதுவும் களைஞ்சு போச்சு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கும் பையனுக்கும். நீ நினச்ச அப்படி என் வீட்டுக்கு வந்த வரதட்சணை போட்ட மருமக மாதிரியே நீயும் ஒன்று கூட்டிகிட்டு வரல. அது அவங்க அப்பா ஆத்தாவோட சேர்ந்துருச்சு. இனி அங்கிட்டெல்லாம் வராது. இனி உன் காட்டுல மழை தான் போ.
சீ, எம்புட்டு கேவலமான பிறப்பா இது இருக்குது. கன்றாவி, ஒரு குழந்தை கலைஞ்சது இதுக்கு அம்புட்டு ஒரு ஆனந்தமா? ஐயோ, மனசெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவ அவ குழந்தை இல்லாம கோயில் குளம் ஆஸ்பத்திரி அங்க இங்கேன்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் வராத குழந்தை இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியே வந்திருக்கு. ஆனா அப்படிப்பட்ட குழந்தை கலைஞ்சதுன்னு இவ இம்புட்டு சந்தோஷப்படுறாளே. இவள மனுஷியா இல்ல மிருகமா? இப்பயே எனக்கு வர ஆத்திரத்துக்கு ஆட்டாங்கல் எடுத்து தலையில போட்டுறலாமா, இல்ல உலக்கைய எடுத்து வாயில குத்தலாமா, இல்ல நடு ரோட்ல படுக்க வச்சு அப்படியே வண்டியை விட்டு ஏத்த விட்டுறலாமா? வர ஆத்திரத்துக்கு.
ஐயோ ஐயோ, இப்பதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஐயோ இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குது. நீ உன் காட்டுல மழை தாண்டி சும்மா அங்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டு தெரியாம ஒழுங்கா வீடு வந்து சேரு, சரியா? யாராவது கேட்டா நல்லா நாக்க புடுங்குற மாதிரி நறுக்குன்னு கேளு. எவனும் உன் வீட்டு பிரச்சனைக்கு வரமாட்டான், சரியா?
ஆமாண்டி ஆமா, உன்ன மாதிரி ஊருக்கு நாலு கிளவி இருந்தா போதும். எந்த பையன் வேணா தருதலை மாதிரி சுத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா பொம்பளை பிள்ளை வாழ்க்கை எப்படி போனாலும் உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்களாம் மனுஷங்களாடி. பையனை பெற்றிருக்கேன்ற திமிரு. இதுவே இதுக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்து அதனோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிருந்தா இவெல்லாம் இப்படி பேசுவாளா?
சரிம்மா சரிம்மா, நான் உடனே கிளம்பி வரேம்மா. ஐயோ ஐயோ, ஒரே சாதிக்காரி வேற. நம்ம எல்லாருமே அந்தஸ்துல ஒரே லெவல்ல இருக்கோம். அவளுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம போய் நிக்காம எப்படி? மருமகளே, நீ எப்பமா வந்த? நீ உக்காருமா, காட்டுல போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருப்பேன். நான் இந்த போய் காப்பி வைக்கிறேன்.
காப்பியா வைக்கிற? ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டு நீ காப்பி வைக்கிறியா? நீ எல்லாம் மனுஷியே கிடையாது.
அண்ணே வாங்கண்ணே, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்னத்தப்பா நல்லா இருக்கிறது. கேள்விப்பட்டேன், ஊருக்குள்ளதான் பல விதமா பேசிக்கிட்டாங்களே. எதை பத்தி யோசிக்காதீங்க, ஏதோ கெட்ட நேரம் நம்ம குடும்பத்தை ஆட்டி படைச்சிருச்சு, விடுங்க, இனியெல்லாம் நல்லபடியா நடக்கும். அதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். என்னண்ணே என்ன விஷயம்? இப்ப பாப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணணும்னா ஆஸ்பத்திரி செலவா 1,25,000 ரூபாய் ஆயிப்போச்சியா. அதான் அதை கட்டிட்டு புள்ளைய கூட்டிட்டு வரணும். கையிலையும் 10 காசு இல்லை. அக்கம் பக்கத்துல எல்லார்கிட்டையும் கேட்டுட்டேன். அண்ணே இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நானும் பைனான்ஸ் தான் நடத்துறேன். ஏன்னா நானும் 4 பேத்துக்கு வட்டிக்கு விட்டு தான் சம்பாதிக்கிறேன். எனக்கு மட்டும் என்ன உட்காந்த இடத்துல ஒன்றும் அவனும் கொடுத்துட போறது இல்ல. அவன் அவன் கஷ்டம் அப்படி இப்படின்னு கையில காலில் விழுந்து காசை வாங்கிட்டு போறானுங்க. அதுக்கப்புறம் வட்டின்னு கேட்டா வீட்டை பூட்டி புட்டி எங்கிட்டோ ஓடிடுறானுங்க. கேட்டா வட்டிக்கு விட்டவனுக்கு இதுதான் கதின்னு சொல்றாங்க. நானும் என்ன சொந்த காசு தானே போடுறேன், அடுத்தவங்கிட்ட களவாண்டுட்டா வந்து போடுறேன். என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைனே. அதனால இப்பெல்லாம் யாருக்குமே வாய் வார்த்தையா கஷ்டம் கிஷ்டம்னு சொன்னாலும் நான் காசு கொடுக்கறது இல்ல. ஏதாவது அடகுக்கு ஒரு பொருளை வச்சாதான் நான் தர்றது. அது சொத்தோ இல்ல நகலோ இல்ல நகையோ எதா இருந்தாலும் சரி, அப்படி கொடுத்தா வாங்கிக்கலாம். இல்லையா சும்மா வெறும் வார்த்தைக்காகலாம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு கூட நான் கொடுக்கறது இல்லைனே.
ஏன்னா நம்ம ஊருக்கார பயலுக இப்பெல்லாம்.
வாங்கி விட்டு ஊரை விட்டே ஓடிடுறானுங்க. அவனுங்களை நான் எங்கிட்டு போய் தேடுறது? சரிப்பா, உன் கஷ்டமும் எனக்கு புரியுது. 2 பவுனு நகை இருக்கு, இதை வச்சு ஒரு 1,25,000 தர முடியுமா? 2 பவுனுக்கு 1,25,000? ஏனே என்னண்ணே அம்புட்டு கேக்குறீங்க? வாங்கி வச்சு பிள்ளைக்கு ஒரு நாள் கூட போட்டு அழகு பார்க்கலையா. அப்படியே வாங்கி பீரோக்குள்ள வச்சேன் கல்யாணத்துக்கு போடணும்னு சொல்லி. இன்னைக்கு அந்த நகை அடகு கடையில வந்து நிக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. எப்படியாவது இதை வச்சுட்டு குடியா. இப்பதான் ஒரு பவுனே 68,000 இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, எப்படியும் உனக்கு லாபம் தானே, கொடுப்பா. இங்கே கொடுங்க. செயினும் நல்லா புதுசாக தான் இருக்கு. என்னப்பா கொஞ்சம் உதவி பண்ணுப்பா. ஏன் உதவி உதவின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் தான் இப்ப நகை விலை தான் ஜட்டு வேகத்துல போய்கிட்டு இருக்கே. ஒரு கிராம் வாங்குறதுனா கூட ஒரு 1000 தடவை யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு மாச சம்பளத்தை போட்டா கூட ஒரு கிராம் வாங்க முடியாது போல இருக்கு. இந்த காலத்துல பொழப்பு போய்கிட்டு இருக்கு. சடுக்கு நீங்க அடகு வச்சுக்கிறீங்களா 1,00,000 ரூபாய்க்கு? அதுக்கப்புறம் கூட மீட்டுக்கோங்க. இல்லப்பா, 25,000க்குமே என்கிட்ட கையில 10 ரூபா கூட இல்லையா. ஆஸ்பத்திரிலேருந்து வெளியே அனுப்ப மாட்டாங்க. போனா போயிட்டு போகுது, இன்னொரு தடவை கூட ஏதோ பண்ணி சம்பாரிச்சுக்கலாம். இப்போதைக்கு கொடுப்பா. ஏன் நல்லா யோசிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நகை போச்சுன்னு வருத்தப்படக்கூடாது. புள்ளைய விட என்னப்பா காசு பணம் நகை நட்டு இது இல்லைன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம் ஐயா. குடியா. நீங்க கேட்டபடி இதுல ஒரு 5,000 ரூபாய் சேர்த்து 1,30,000 ரூபாய் கொடுத்துருக்கேன், புடிங்க. ரொம்ப நன்றிப்பா, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும்னே, போயிட்டு வாங்க. சரிப்பா, வரேன்.
இனிமே நீ பையன் மாதிரி முடி வெட்டுனதெல்லாம் போதும். இனி பொம்பளை பிள்ளையா முடிய வளர்த்து ஜடையெல்லாம் போடணும், சரியா?
ம், சரிம்மா.
அங்க இருக்கும்போது தலையும் சீவனியா ஒன்னா ஒன்றும் தெரியல. நான் அங்கிட்டு இருக்கும்போதெல்லாம் போகும்போது வரும்போது உன்னை எட்டி எட்டி பார்த்துட்டு போவேன். புள்ள எப்படி இருக்காளோ என்னவோ, சாப்பிட்டாளா என்னன்னு தெரியலன்னு. உனக்கு தான் தெரியாது.
ம், சரிம்மா.
இனி உனக்கு பிடிச்ச எல்லா கெட்ட கிரகமும் ஒளிஞ்சு போச்சு. இனி எந்த இதுவும் இல்லை, சரியா? நாளைக்கே வீட்டுக்கு போயிடுவோம். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யு. அப்பாவும் அம்மாவும் உன் கூடயே இருப்போம். ம்.
சரிம்மா.
அந்த சிரிக்கு மாவு உயிரோட தான் இருக்கான்னு பையன்கிட்ட போய் சொல்லுவான். இனி நம்ம பயந்து பயந்து வாழணுன்ற எந்த அவசியமும் இல்லைன்னு நம்ம ஊரை பக்கம் பார்த்தே போய் கிளம்புவோம்னு நம்ம பயல்கிட்ட சொல்லி கிளம்பலாம்.
ஏ ஆமாண்டா, என்னடா இன்ன வரைக்கும் இந்த சைடிச்சு கொண்டு வரானுங்கள, கொண்டே வரல. வருவானுங்கடா, வராம எங்க போறானுங்க? காசு வாங்குறானுங்களா சும்மாவா?
டேய் பசங்களா,
அம்மா.
அடே படுபாவி பயல்களா, என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா, அது அம்மா, அண்ணன் தாம்மா. ஜூஸுமா, சூசு குடிக்கிறோம்மா. உனக்குமா?
மேயறமாட நக்குற மாடு கெடுத்த கதையா? நல்லா இருக்க பயலையும் சேர்த்து கெடுக்கிறான் பாத்தியா அந்த சண்டால பைய. சிரிக்கும் அவ உயிர் பொழைச்சிட்டான்னு இப்பதான் உசுர் வந்துச்சு. அதுக்குள்ள இவனுங்க ரெண்டு பேரும் பாட்டி பண்றாங்களா பாட்டி. அடி செருப்ப நாய்களா. தொடப்பக்கட்ட எம்புட்டு திமிரு இருந்தா இந்த வயசுல நீ இந்த வேலையை பாப்ப.
ஐயோ அம்மா, வலிக்குதுமா வலிக்குதுமா வலிக்குதுமா. அம்மா விடுமா விடுமா. அம்மா நான் இது பண்ணலாமா, நான் இது பண்ணலாமா?
நீ எல்லாம் பையனாடா பையனா? செருப்படுத்து உன்னை அடிச்சாலும் நீ திருந்த மாட்ட போல இருக்கு. ஏற்கனவே ஒன்னாத்தான் இன்னைக்கு நான் வீடு இல்லாம நாடு இல்லாம நடு தெருவுல பிச்சைக்காரி கணக்கா திரிஞ்சுக்கிட்டு போறதுக்கு போக்கடை இல்லாம ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்கேன். இங்க வந்து உன் வேலையை பார்த்துட்டு இருக்கியா? உன்னை இன்னைக்கு அடிக்கிற அடியில பாரு பிஞ்சு செருப்பு கணக்காக போற.
அம்மா அம்மா வலிக்குதுமா வலிக்குதுமா விடுமா. ஐயோ டேய் காப்பாத்துடா.
சும்மா கண்ட சங்க ஊதி கிடத்த ஆண்டின்ற மாதிரி நீ கெட்டது இல்லாம அவனையும் கெட வைக்கிறியா? உன்னைய பாவம் போனா போதுன்னு வீட்டுக்குள்ள விட்டதுக்கு நீ இந்த வேலை பாக்குறியா? இன்னைக்கு அடிக்கிற அடியில பாரு நீ உப்பு கண்டாக போற.
ஐயோ அம்மா விடுமா, அம்மா விடுமா.
வாயில சொன்னா புரியாது, நாய்க்கு இப்படி சொன்னா தானே புரியுது.
ஐயோ அம்மா, ஐயோ டேய் வாடா. ஆ.